யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதுவரை நாம மேட்டிங் பேட்டர்ன் பார்த்துக்கிட்டு வரோம், பேக் ரேங்க் மேட் பார்த்துருக்கோம், கிரீக் கிஃப்ட் இந்த கான்செப்ட் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிஷப் சீசா பேட்டர்ன். பிஷ் சீசானா உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு தெரியும். ரெண்டு பக்கமும் ஒரு வெயிட்ல உட்காந்துப்பாங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தங்க தூக்கி ஒருத்தங்க கீழே இறக்கி அந்த மாதிரி ப்ளே பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கே பிஷப் சீசாங்கிற கான்செப்ட் என்ன, பிஷப்பை தேவையான நேரத்தில் முன்னாடி புஷ் பண்ணுவோம், தேவையான நேரத்தில் அதை பின்னாடி டிஸ்கவர் அட்டாக்கு யூஸ் பண்ணிப்போம். அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு செக்மேட் பண்ணுவோம். அதை சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த எக்ஸாம்பிளை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த எக்ஸாம்பிளில் ஒயிட்டோட டர்ன், நீங்கள் குயின் டு ஹெச் செவன் அடிக்கலாம். அப்படி அடிச்சிங்கன்னா கிங் எஸ்கேப் ஆகும். அந்த கேம் கொஞ்சம் மூவ்ஸ் தான் எடுக்கும், செக்மேட்டும் பண்ண முடியும், பட் அது லேட் ஆகும். அதுவே இந்த பேட்டர்ன் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் குயின் டு ஹெச் செவன் அடிக்காம பிஷப் இன்ட்டு ஹெச் செவன் அடிக்கலாம். இதை அடித்தோன்னே ஆல்ரெடி இங்கே கண்ட்ரோல் இருக்கிறதுனால அவங்க உள்ளதான் வந்தாகணும். இப்போதான் அந்த சீசா முன்னாடி போன பிஷப்பை பின்னாடி எடுக்கிறோம், செக். மறுபடியும் கிங்கை நகருது, செக். கிங் இங்கே வருது, செக்மேட். அப்போ இது அதை விட இன்னும் சிம்பிளா கிளியரா செக்மேட் ஆகுது. இந்த கான்செப்டை நீங்க புரிஞ்சுக்கிட்டு தேவையான நேரத்தில் அதுக்கான பொசிஷன் அமையிறப்போ நீங்க வந்து இந்த பிஷப் சீசா பேட்டர்னை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களாலையும் ஒரு சில பொசிஷன்ல செக்மேட் பண்ண முடியும், ஒரு சில பொசிஷன்ல நிறைய மெட்டீரியலை உங்களால கெயின் பண்ண முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இந்த பொசிஷன் வந்து ஒரு ஸ்டெடி தான். இது வந்து நிம்சோவிச் வந்து கிரியேட் பண்ண ஒரு ஸ்டெடி தான். இதே மாதிரி ரியல் டைம்ல நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. பட் இருந்தாலும் இதை நம்ம கவனிப்போம். இதுல இருந்து அந்த பேட்டர்னோட வேல்யூவை நல்லா புரிஞ்சுப்போம். இப்போ ஒயிட் கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு ரூக் பிஷப் அண்ட் குயின் இருக்கு. பிளாக் கிட்ட அதுக்கு ஈக்குவலான மெட்டீரியல் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பிளாக் டாமினேட் பண்ணுது. இங்க நம்ம கொஞ்சம் ஸ்லோவா விளாண்டோம்னா பிளாக் வின் பண்ண கூட சான்ஸ் இருக்கு. இங்க ஒயிட் எப்படி இந்த கேமை கொண்டு போறாங்க அப்படிங்கிறத பாருங்க. நீங்க வேணா வீடியோவை பாஸ் பண்ணிட்டு மொத்தமா உங்களோட ஆன்சரையும் விஷுவலைஸ் பண்ணி ஆன்சரையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆன்சருக்குள்ள போலாம். ஒயிட்டோட turn, bishop H seven, king H eight, bishop into F five. Seesaw தேவையான நேரத்தில் உள்ள போனோம், அதுக்கப்புறம் அதை வெளியில எடுத்து டிஸ்கவர் அட்டாக் பண்றோம். கிங் ஜி எயிட், மறுபடியும் bishop H seven, king H eight, மறுபடியும் bishop into E four, king G eight, bishop H seven, king H eight, bishop into D three, king G eight, bishop H seven, king H eight, bishop into C two, king G eight, bishop H seven, king H eight, bishop into B one. So இப்போ பாருங்க, இந்த பிஷப்பை முன்னாடி பின்னாடி கொண்டு போனோம். கடைசியில் இவ்வளோ மெட்டீரியல்ஸை ஃபோர்ஸ்டாக நம்ம கேப்சர் பண்ணிட்டோம். இப்போ பிளாக்கோட டர்ன், கிங் ஜி எயிட். இப்போ இந்த பொசிஷன்ல நீங்க பிஷப் கேப்சர்ஸ் எடுத்து கூட இந்த கேமை கொண்டு போகலாம். பட் இங்க சூப்பரான மீட்டிங் அட்டாக் இருக்கு. உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். வீடியோவை பாஸ் பண்ணிடுங்க. இங்க ஃபோர்ஸ்டு செக்மேட் வந்து ஒயிட்டுக்கு இருக்கு, அதை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. இது ஒயிட்டோட டர்ன். ஒயிட் விளையாண்ட மூவ் ரூக் ஜி சிக்ஸ். பானிட்டு எடுத்தாங்கன்னா நம்ம பிஷப் இன்ட்டு பிஷப் எடுத்து செக்மேட் பண்ணிடுவோம். ஒருவேளை அவங்க எடுக்கலைன்னா பிஷப்பால வேணா பிளாக் பண்ணலாம். அப்படி பிளாக் பண்ணால் நீங்கள் குயின் இன்ட்டுவே எடுத்துடலாம். ஆப்போனண்ட் வந்து பன்னெண்டு எடுக்கிறாங்க, பிஷப் கேப்சர்ஸ், ரூக் வச்சு மறைக்கலாம், bishop into rook checkmate. So இந்த பிஷப்பை முன்னாடி கொண்டு போகிறது, பின்னாடி கொண்டு வர்றது, இந்த இந்த பேட்டர்னை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கேம் ரொம்ப பெருசாக போகாமல் வாய்ப்பு இருக்கிறப்ப பிஷப் குயின்லாம் சேர்ந்து செக்மேட் பண்ண முடியும். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிளையும் பார்த்துருவோம். இது ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு எக்ஸாம்பிள் தான். இது மாதிரி நம்ம கேம்ஸ்ல கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா பிளாக் டாமினேட் பண்றாங்க, எக்ஸ்ட்ரா ரூக் இருக்கு, பிளஸ் வந்து ஒரு பான் கூட இருக்கு. இந்த பொசிஷன்லையும் நீங்க பிஷப் சீசா ட்ரை பண்ணீங்கன்னா இந்த பொசிஷன்லையும் ஒயிட்டை நம்ம வின் பண்ண வைக்க முடியும். வீடியோவை பாஸ் பண்ணிக்கோங்க, நீங்க வந்து ஒயிட்டுக்காக யோசிச்சு பார்க்கலாம். யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிஷப் சீசா பேட்டர்ன், ஒயிட்டோட turn, bishop H seven, king H eight, bishop C two, king G eight, rook G டூன்னு சாக்ரிஃபைஸ் பண்றோம். ஏன் இந்த சாக்ரிஃபைஸ் பண்றோம்? ஏன்னா இந்த பிஷப்பை டிஃப்ளெக்ட் பண்ண நம்ம ட்ரை பண்றோம். ஒருவேளை பிஷப் இன்டு ஜி டூ அடிச்சிட்டாங்கன்னா bishop H seven, king H eight, bishop G six, king G eight, queen H seven, king F eight, queen into pawn checkmate. உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன் இங்க இருந்த பிஷப்பை ஏன் டிஃப்ளெக்ட் பண்ணோன்னு. ஏன்னா இங்க இருந்த பிஷப்பை நம்ம டிஃப்ளெக்ட் பண்ணலைன்னா இந்த பிஷப் வந்து டிஃபென்ஸுக்கு அந்த எஃப் செவன் பானை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. மறுபடியும் இந்த பொசிஷனுக்குள்ள நான் உங்களை எடுத்துட்டு போறேன். இந்த பொசிஷன் பாருங்க, பிஷப்பை வச்சு நம்ம இங்க டிரா சிம்பிளா எடுக்கலாம், யோசிக்கவே வேண்டாம், டிரா சிம்பிளா எடுக்கலாம். பட் கரெக்டா விளையாண்டோம் அப்படின்னா நம்மளால இங்க செக்மேட்டே பண்ண முடியும். உங்கள ஒரு சிலர் சந்தேகமும் வந்திருக்கலாம், bishop H seven check okay, king H eight okay, எதனால பிஷப் சி டூ விளையாடணும், எவ்வளவோ மூவ்ஸ் இருக்கே அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். பட் வந்து எவ்வளவோ மூவ்ஸை நீங்க விளையாண்டிங்கன்னா ரூக் எடுத்து இங்க டிஃப்ளெக்ட்லாம் பண்ண முடியாது. ஏன்னா ஆப்போனண்டோட ரூக்கே உங்களை கட் பண்ணிடும். ஸோ ஆப்போனண்டோட ரூக் நம்ம பக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பிஷப் சி டூ தான் ரொம்ப பர்ஃபெக்டான மூவ், கண்டுபிடிக்க கஷ்டமான move. King G eight, rook G two deflect பண்றோம். அவங்க இதை அடிச்சே ஆகணும், ஏன்னா ஆல்ரெடி இங்க ஒரு செக் இருக்கு, அவங்க கட் பண்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ரூக்கால நம்ம கிங்க்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா பிஷப் வந்து ஆப்போனட்டோட ரூக்கை வந்து பிளாக் பண்ணிடுச்சு, நமக்கு நல்லது பண்ணிருக்கு. இப்போ மறுபடியும் see saw, bishop H seven, king H eight, bishop G six, king G eight, queen H seven, king F eight, queen F seven. இந்த பேட்டர்னை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சூப்பர். அதுதான் நம்ம பார்த்த மூணாவது பேட்டர்ன், பிஷப் சீசா பேட்டர்ன். அடுத்த வீடியோவில் இதை இன்னும் கிளியரா இன்னொரு எக்ஸாம்பிளை நம்ம பார்க்கலாம். அதுவரை kalam Pazhagu.